உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 4, இறைவாக்கியங்கள் 35 தொடங்கி 41 முடிய. ஒரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரிய புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு தோட்டத்தின் முதலாளி தன்னுடைய தோட்டத்தின் ஓரத்திலே ஒரு அழகான ரோஜா செடி வளர்த்து வந்தார். அந்த செடியில் அழகான பூக்கள் பூக்கும். சிவப்பு நிற அந்த ரோஜாக்கள் அழகாக இருக்கும். அந்த வழியாக ஒரு விவசாயி தினம்தோறும் தன்னுடைய தோட்டத்திற்கு போவான். போகும்போது அந்த முதலாளியின் தோட்டத்தில் பாதையோரமாயிருக்கிற அந்த அழகான ரோஜா செடியை பார்த்து ரசித்துவிட்டு செல்லுவான்.
ஒவ்வொரு நாளும் இது தொடர்ந்தது. போகும்போதெல்லாம் அந்த அழகான ரோசா செடியின் முன்னால் நின்று அந்த விவசாயி இப்படி அழகாக இருக்கிறது என்று அந்த ரோஜா செடியை பார்த்து, அந்த பூக்களை பார்த்து ரசித்துவிட்டு தன்னுடைய தோட்டத்திற்கு போவான். மீண்டும் வீட்டிற்கு வருகின்ற போதும் அப்படியே அந்த செடியின் முன்னால் நின்று பார்த்து ரசித்துவிட்டு வீட்டுக்கு வருவான். ஒரு நாள் அவன் அப்படி தோட்டத்திற்கு போகின்ற போது அந்த முதலாளியின் தோட்டத்தில் இருந்த அந்த ரோஜா செடியை காணவில்லை. அந்த செடி தூரோடு வெட்டப்பட்டு கிடந்தது. பார்த்தவுடன் இந்த விவசாயிக்கு கோபமாக வந்தது. இப்படி அழகாக பூத்து கொண்டிருந்த இந்த செடியை இந்த முதலாளி பிடுங்கிவிட்டானே என்று சொல்லி அங்கே நின்று கொண்டிருந்த அந்த முதலாளியை அழைத்தான். இப்படி அழகாக பூத்து கொண்டிருந்த இந்த ரோஜா செடியை வெட்டிவிட்டீர்களே என்று கேட்டான். உனக்கென்ன என்று அந்த முதலாளி இந்த விவசாயியை பார்த்து கேட்டான். ஏய்யா, அழகாக பூத்துச்சு, அழகான செடியாக இருந்துச்சு, அது உன்னை என்ன செய்தது, ஏன் இப்படி வெட்டிவிட்டாய் என்று கேட்டான். அதற்கு அந்த முதலாளி சொன்னான், இது என்னுடைய தோட்டம், இது என்னுடைய செடி, நான் விரும்பினால் வளர்ப்பேன், நான் விரும்பினால் வெட்டி விடுவேன், உனக்கென்ன என்று அந்த முதலாளி இந்த விவசாயியை பார்த்து மீண்டும் கேட்டான். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, பல வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படியான நிகழ்வுகளை நாம் சந்திக்கிறோம். ஏன் இது நடந்தது, ஏன் இப்படி நடந்தது என்று கேள்வி கேட்கிறோம். குறிப்பாக இளம் வயதில் யாராவது இறந்துவிட்டால் அல்லது இளம் வயதில் யாருக்காவது கொடிய வியாதிகள் வந்துவிட்டால் நாம் இப்படி கேட்கிறோம், ஏன் இவனுக்கு இந்த நிலை, வாழ வேண்டிய வயசில் செத்து போயிட்டானே என்று சொல்லுகிறோம். ஏன் இவனுக்கு இந்த நிலை, இந்த வயதிலேயே இவனுக்கு இப்படி ஒரு வியாதியா என்று நாம் சொல்லுகிறோம். நீதிமானின் துன்பத்தை பற்றி இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. யோபு நல்லவனாக இருந்தான், நீதிமானாக வாழ்ந்தான். ஆயினும் அவனுக்கு துன்பம் வந்தது. அவனுடைய துன்பத்தில் அவனுடைய மனைவி உட்பட அவனுடைய நண்பர்கள் அனைவரும், இன்னுமா கடவுளை நீ நம்புகிறாய், அவரை மறுதலித்து விடு என்று சொல்லி அவனிடம் அவனுடைய நண்பர்களும் மனைவியும் கூட சொல்கிறார்கள். ஆனால் யோபு அப்படி செய்யவில்லை. இன்றைய முதல் வாசகத்தை நீங்கள் நன்றாக கவனித்தீர்கள் என்றால் அழகான வார்த்தைகள் யோபு சொல்கிறார். கருப்பையினின்று கடல் உடைப்பெடுத்து ஓடிய பொழுது அதனை கதவிட்டு அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு மேலாடையாக்கி காரிருளை பொதி துணியாக்கி எல்லைகளை நான் அதற்கு குறித்து கதவையும் தாழ்பாளையும் பொருத்தி, இதுவரை வருவாய், இதற்கு மேல் அல்ல, உன் இருமாப்பின் அலைகள் இங்கே நிற்க என்று நான் இயம்பிய பொழுது எங்கிருந்தாய் நீ என்று கடவுள் யோபுவை பார்த்து கேட்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, ஆகவேதான் இந்த வார்த்தைகளை கேட்ட பின்பு யோபு தன்னையே முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தவராக ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்கிறார். நிர்வாணமாய் பிறந்தேன், நிர்வாணமாய் மண்ணுக்கு போகிறேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்ற நம்பிக்கையுடைய வார்த்தைகளை யோபு சொல்கிறார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் நம்பிக்கை நிறைந்த மனிதர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம், கவலையற்றவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். யோபு எப்படி நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை சொன்னாரோ அதே நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை நாமும் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஜெர்மனி நாட்டிலே நாசிச படைகள் யூதர்களை கொலை செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி திரிந்தார்கள். ஹிட்லரின் அந்த நாசிச படை யூதர்களை எங்கெல்லாம் பார்த்தார்களோ அங்கெல்லாம் அவர்களை கொன்று குவித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு இளைஞன் ஒரு சுவற்றிலே கரித்துண்டினால் இப்படி எழுதி கொண்டிருந்தானாம். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இப்போது இருள் இங்கு என்றாலும் எங்கோ சூரியன் இருக்கிறான். எனக்கு தெரியும், இப்போது இருள் இங்கு என்றாலும் எங்கோ சூரியன் இருக்கிறான். கண்களுக்கு தெரியாவிட்டாலும் கடவுள் இருக்கிறார். கண்களுக்கு தெரியாவிட்டாலும் கடவுள் இருக்கிறார். இறைவா, இதயத்தில் நீ இருந்தாலும் உதடு திறந்து உச்சரிக்காத உன் அன்பை நான் நம்புகிறேன் என்று ஒரு இளைஞன் ஒரு சுவற்றிலே கரித்துண்டினால் எழுதி கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, வாழ்வதற்கு வழி இல்லை என்ற பொழுதும் கடவுள் எனக்கு வாழ்வளிப்பார் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ள இன்றைய இறை வழிபாடு நம்மை அழைக்கிறது.
இங்கிலாந்து நாட்டிலே ஒரு ஏழை தாய் வாழ்வதற்கு வழியற்றவளாக இருக்கிறாள். ஒரு விதவையாக அந்த தாய் இருக்கிறாள். தன்னுடைய குழந்தையை ஒரு துணி, நல்ல துணியினால் கூட மூட முடியாதவளாக இருக்கின்றாள். அப்போது குளிர்காலம். அந்த குளிர்காலத்தில் தன்னிடமிருந்த கந்தல் துணியை கொண்டு அந்த குழந்தையை சுற்றி அந்த குழந்தையை தன்னுடைய மார்போடு அணைத்து கொள்கிறாள். ஆனாலும் கதகதப்பு அந்த குழந்தைக்கு இல்லை. அந்த குழந்தை குளிரினால் நடுங்குகிறது, தானும் குளிரினால் நடுங்குகிறாள். வீட்டை விட்டு, அந்த குடிசையை விட்டு வெளியே வருகிறாள். அங்கே ஒரு ஜட்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு சின்ன வாகனம், ஒரு வாகனம் வருகிறது. அந்த வாகனத்தை நிறுத்துகிறாள். கையை நீட்டியவுடன் அந்த வாகனம் நிற்கிறது. அந்த வாகனத்தில் ஏறுகிறாள். அந்த வாகனம் வேகமாக செல்கிறது. ஆயினும் குளிரை அந்த தாயினால் தாங்க முடியவில்லை, அந்த குழந்தையால் தாங்க முடியவில்லை. அந்த வாகனத்தை ஓட்டி வந்தவர் ஒரு இடத்திலே வாகனத்தை நிறுத்துகிறார். அந்த குழந்தையை பிடுங்கிக் கொள்கிறாள். பிடுங்கிக் கொண்டு அந்த வாகனத்தை ஓட்டுகிறார். இந்த தாய் என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை என்று சொல்லிக்கொண்டு கதறிக்கொண்டு அந்த வாகனத்தின் பின்னால் ஓடுகிறார். அந்த வாகனத்தை வெகு தூரம் ஓட்டிச் சென்ற பிறகு அந்த வாகனத்தை அவர் நிறுத்துகிறார். இந்த தாய், குளிரினால் நடுங்கிய அந்த தாய், தன்னுடைய குழந்தையை பறித்து கொண்டு போகிறானே என்று சொல்லி பதற்றத்திலே ஓடி வந்த அந்த தாயின் உடல் முழுவதும் வேர்த்து வியர்வையிலே நிற்கின்றாள். அப்போது அந்த வாகனத்தை ஓட்டி வந்தவர் இறங்கி வந்து, பயந்து விட்டாயா என்று கேட்கிறார். என்னுடைய பிள்ளை பறித்து கொண்டு ஓடிவிட்டாயே, எனக்கு பயம் இருக்காதா என்று சொல்கிறாள். இப்போது உனக்கு வேர்க்கிறதா என்று கேட்கிறான். ஆமாம், வேர்க்கிறது, பயத்திலே என் உடல் முழுவதும் வேர்த்து விட்டது என்று சொல்கிறாள். இந்த கடும் குளிரிலும் உனக்கு வேர்க்கிறதல்லவா, இதற்காகத்தான் உன்னுடைய குழந்தையை நான் பறித்து கொண்டு ஓடினேன் என்று அந்த வாகனத்தை ஓட்டி வந்தவன் சொல்கிறான். அந்த குழந்தையை அந்த தாயிடம் கொடுத்துவிட்டு அந்த வாகனத்தை ஓட்டிக்கொண்டு மீண்டும் செல்கிறான். இது ஒரு கதை. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நம்பிக்கையற்ற நிலையிலும் வாழ்வதற்கே வழியில்லாத நிலையிலும் கடவுள் எனக்கு வாழ்வு கொடுப்பார் என்ற நம்பிக்கையை வளர்ப்பது எதை நோக்கி நாம் ஓடுகிறோமோ அதற்கான உந்துதல். அந்த தாய் என்னுடைய குழந்தை என்கிற அந்த உந்துதலை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி ஓடியதால் அவளுக்கு எதுவும் பொருட்டாக தெரியவில்லை. கடும் குளிரிலும் அவளுடைய உடல் வியர்த்தது போல கடவுள் மீது நாம் நம்பிக்கை கொண்டு, கடவுளை நாம் இலக்காக கொண்டு நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அப்போது இந்த உலகத்தின் காரியங்களோ இந்த உலகத்தின் செல்வங்களோ நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு சொல்கிறது. இன்றைய நற்செய்தியை நீங்கள் நன்கு கவனித்தீர்கள் என்றால் இரண்டு விஷயங்களை நாம் பார்க்க முடியும். ஒன்று, புயல் அடிக்கிறது, ஆண்டவர் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தாராம். புயல் அடிக்கிறது, படகின் கீழ்த்தளத்திலே இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கேள்வி எழலாம், கடவுளுக்கு ரெஸ்ட் தேவையா? Is God needs rest? கடவுளுக்கு ஓய்வு தேவையா? கடவுள் ஓய்வெடுப்பாரா? இயேசு ஏன் ஓய்வெடுக்கிறார்? இயேசு ஏன் தூங்குகிறார்? கடவுள் தூங்குவாரா என்ற கேள்வி வருகிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, கடவுள் நிலையில் இயேசு தூங்கவில்லை. 100% கடவுளாகவும் 100% மனிதனாகவும் இருந்த மனித நிலையில் இருந்த இயேசு தூங்குகிறார். ஏன் தூங்குகிறார்? பேதுருவுக்கும் தன்னுடைய சீடர்களுக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்த தூங்குகிறார். சாகப் போகிறோமே ஆண்டவரே, உமக்கு பயமில்லையா, நாங்கள் சாகப் போகிறோமே என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவை எழுப்புகின்ற அந்த பேதுருவை நம்பிக்கையினால் நிரப்புகிறார். ஏன் அஞ்சுகிறீர்கள் என்ற கேள்வி எழுப்பி ஆண்டவர் இயேசு நம்பிக்கையை தருகிறார். இதே பேதுருதான் 1 பேதுரு 5:7, பேதுரு தன்னுடைய திருமுகம், முதலாவது திருமுகம் 5வது பிரிவு 7வது இறைவாக்கியத்திலே சொல்லுகிறார், ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்கிறார். இந்த வசனத்தை படிங்க யாராவது. 1 பேதுரு 5:7. உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மீது கவலை கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். சாகப் போகிறோமே என்று சொல்லி ஆண்டவரை எழுப்பிய அதே பேதுரு, உங்கள் கவலைகளை அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மீது கவலை கொண்டுள்ளார் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்பிக்கை நிறைந்தவர்களாக வாழ நம்மை இன்றைய இறைவார்த்தை அழைக்கிறது. எத்தனை துன்பம் வந்தாலும், எத்துணை இடர்பாடுகள் வந்தாலும் வாழ்வதற்கான வழியை ஆண்டவர் எனக்கு காட்டுகிறார், எனக்கென ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று வாழ நம்மை இறைவார்த்தை அழைக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், 2004ஆம் ஆண்டு என்ன வந்துச்சு? சுனாமி வந்தது. அப்படி ஒரு புயலை, அப்படி ஒரு சூறாவளியை இந்த உலகம் இதுவரை பார்த்ததில்லை. கடலில் இப்படி ஒரு புயல் அடிக்குமா என்று நினைத்து பார்க்காத விதத்தில் அப்படி ஒரு சூறாவளியாக அந்த சுனாமி வந்து மக்களை சுருட்டி கொண்டு சென்றது. அப்போது சென்னையில் பரமேஸ்வரன் சூடாமணி என்கிற ஒரு தம்பதியர் தங்களுடைய குடும்பத்தோடு கடற்கரையிலே சென்று அவர்கள் பொழுதுபோக்கிற்காக செல்லுகிறார்கள். 10 பேர், தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் இறந்து போனார்கள். அவருடைய குடும்பத்திலே 10 பேர் இறந்து போனார்கள். அதிலே இவர்களுடைய 3 பிள்ளைகளும் அடக்கம். இவர்களுடைய 3 பிள்ளைகள் உட்பட 10 பேர் இறந்து போனார்கள். இந்த 2 தம்பதியர் தப்பித்து கொண்டார்கள். இருவரும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவர்கள், கை நிறைய சம்பளம், உறவுகளை இழந்து விட்டார்கள். தங்களுடைய பெற்ற 3 பிள்ளைகளை கடலிலே தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். வாழ்வே போய்விட்டது என்று நினைத்து அவர்கள் முடங்கி போய்விடவில்லை. மாறாக 16 குழந்தைகளை அவர்கள் தத்தெடுத்திருக்கிறார்கள். தாய் தந்தையை இழந்த 16 குழந்தைகளை தத்தெடுத்து, 3 வயதிலிருந்து 16 வயது வரை உள்ள 16 குழந்தைகளை அவர்கள் தத்தெடுத்து அவர்களை வளர்த்து இன்றைக்கும் அவர்களை ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, வாழ்வதற்கே வழியில்லை என்ற நிலையிலும், சாவின் விளிம்பில் இருக்கிற நிலையிலும் கடவுள் எனக்கென ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், அந்த திட்டத்தை நோக்கி என்னை வழிநடத்துகிறார் என்ற நம்பிக்கையில் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். தான் பெற்ற பிள்ளைகளை போய்விட்டது, யாருடைய பிள்ளை வாழ்ந்தால் என்ன போனால் என்ன என்று அவர்கள் நினைத்து விடவில்லை. என்னுடைய பிள்ளைகள் போய்விட்டன, இந்த பிள்ளைகளை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார், 3 பிள்ளைகளை நான் இழந்து விட்டேன், 16 பிள்ளைகளை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த 16 பிள்ளைகளை வளர்த்த அந்த பெற்றோரைப் போல நம்பிக்கையிலே வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். இலக்கை நோக்கி நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுகின்றவர்களாக நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, வாழ்வதற்கு வழியில்லை என்ற நிலையிலும், சாவின் விளிம்பில் இருக்கிற நிலையிலும், ஏன் சாவே நேர்ந்தாலும் எனக்கென எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என்ற நிலையிலும் கூட ஆண்டவர் எனக்கென ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வாழ்வதுதான் உண்மையான கடவுளுக்கு உகந்த வாழ்வு. அந்த நம்பிக்கையில் வாழ்ந்தவர்தான் யோபு. ஆகவேதான் நிர்வாணமாய் பிறந்தேன், நிர்வாணமாய் மண்ணுக்கு திரும்புகிறேன், ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்ற வார்த்தையை யோபுவால் சொல்ல முடிந்தது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, நம்பிக்கை நிறைந்த வாழ்வை நாம் வாழ கற்றுக்கொள்வோம். அஞ்சாதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஒவ்வொரு நாளும் சொல்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மீது கவலை கொண்டுள்ளார் என்ற பேதுருவின் வார்த்தைகளை நாம் வாழ்ந்து காட்ட முயற்சிப்போம்.